அவர்களுக்கு வருகிற சொப்பனத்தை குறித்து பயம். இப்படி ஏதோ ஒரு விதத்திலே மனிதன் எல்லோருமே பயந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நாம் சிலரை பார்க்கும் பொழுது கொஞ்சம் வசதியாக இருப்பாங்க, பெரிய பொசிஷன் இருப்பாங்க. ஆனால் ஓ, இவங்களுக்கு என்ன, இவங்கெல்லாம் நல்லா வாழ்கிறாங்க என்று பார்ப்பதற்கு தோணும். ஆனால் அவர்களும் எல்லோரும் பயந்து கொண்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் இப்படிப்பட்ட பயத்திலே இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தி. சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? ஆம், கர்த்தர் உங்கள் வாழ்வில் வெளிச்சமாக இருக்கும் பொழுது, இரட்சகராக இருக்கும் பொழுது, உங்களை எல்லா சூழலிலும் அவர் விடுவிக்கிறவராக இருக்கும் பொழுது நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.